நான் மானஸ்தன், அது ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். தெறிக்க விட்ட அதிமுக ஜெயகுமார். தன் மீது என்ன மாதிரியான விமர்சனங்கள் எழுந்தாலும் அதனை ஒரு கை பார்ப்பதில் வல்லவர் என்றால் அது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை சொல்லலாம். இந்த நிலையில் அவர் மீதான ஒரு குற்றச்சாட்டுக்கு அவருடைய பாணியில் பேசி அதுக்கு எண்டு கார்டு போட்டிருக்கிறார் ஜெயக்குமார். கடந்த சில நாட்களுக்கு முன் அதிமுக கட்சியில் நீண்ட நெடிய மூத்தவரான அன்வர் ராஜா கட்சியில் நிலவும் அதிருப்தி காரணமாக அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். இவரை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டவர்களுக்கும் திமுக பக்கம் சாய்வார்கள் என கிசுகிசுக்கப்பட்ட நிலையில் அது எல்லாம் வெறும் வதந்தி என்றும், நான் திமுகவுக்கு வருவேனா மாட்டேனா என்பது ஸ்டாலினுக்கே நன்கு தெரியும், நான் மானஸ்தன் என்பது என ஒரே போடாக போட்டு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். என்ன நடந்தது ஜெயக்குமாருக்கு, அவர் தலை உருள என்ன காரணம் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வர உள்ளது. இன்னும் 8 மாதங்களே இருக்கும் நிலையில் பெரிய கட்சிகள் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். எந்த கட்சியுடன் கூட்டணி, தலைவர்களின் தேர்தல் பரப்புரை, மக்கள் நலத் திட்டங்கள் என்னென்ன என்பது போன்ற தேர்தல் யுக்திகளை கையாண்டு வருகின்றனர். பொதுவாக ஆட்சியில் இருக்கும் திமுக முதல் புதிய கட்சிகள் வரை தேர்தல் களத்தின் பந்தயத்திற்கு தயாராகி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு தேர்தலை இணைந்து சந்திக்க முடிவெடுத்துள்ளது பாஜக அதிமுக கட்சி. இந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது இனி பாஜகவுடன் எந்த ஜென்மத்திலும் கூட்டணி இல்லை என ஒவ்வொரு செய்தியாளர்கள் சந்திப்பிலும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உறுதிபட தெரிவித்து வந்தார். இதே போன்றதொரு நிலைப்பாட்டை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியும் கருத்தை தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் பாஜக தலைவர்கள் மற்றும் அதிமுகவினர் என இருதரப்பும் கூடி பேசியதில் 2 மாதங்களுக்கு முன் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உருவானது. இந்த கூட்டணி சேர்ந்தது ஜெயக்குமார் உள்ளிட்ட சீனியர்களுக்கு விருப்பமில்லை என்பதையே காட்டுவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த 1991 மற்றும் 2001 வரை ராயபுரம் தொகுதியில் கொடிக்கட்டி பறந்த ஜெயக்குமார் 2021ஆம் ஆண்டு தேர்தலில் தோல்வியை கண்டார். அவருடைய இந்த தோல்விக்கு பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததுதான் என பரவலாக பேசப்பட்டது. இது ஜெயக்குமாருக்கு பெரிய அடி என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகே தான் பழனிசாமி, ஜெயக்குமார் இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என உறுதிபட தெரிவித்தனர். இப்படி தீர்க்கமாக இருந்த அதிமுக தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் இரு பிரதான கட்சிகள் மீண்டும் கூட்டணி சேர்ந்திருப்பது ஜெயக்குமார் உள்ளிட்டவர்களுக்கு அதிருப்தியை கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். இதனால்தான் அன்வர் ராஜா அதிமுகவை விட்டு திமுகவுக்கு போய்விட்டார் என கூறப்படுகிறது. அதே பாணியில் ஜெயக்குமாரும் சென்று விடுவார் என பரவலாக பேசப்பட்டது.
இந்த நிலையில்தான் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமாரிடம் செய்தியாளர்கள் இது தொடர்பான கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஜெயக்குமார், நான் மானஸ்தன் என்பது ஸ்டாலினுக்கே தெரியும். பதவிக்காக யார் வீட்டின் முன்னாடி போய் ஜெயக்குமார் நிற்க மாட்டார் என்பது அவருக்கு தெரியும் என்றும், ரத்தத்தில் உறைந்து போயிருப்பது அதிமுகவின் ரத்தம் என்றும், உடல் மண்ணுக்கு என்றால் என் உயிர் அதிமுகவுக்கு என தெரிவித்தார். தன் மீதான வதந்தி அவர்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும் என்று எழுதுவோர் என்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் எழுதட்டும், அதை பற்றி தனக்கு கவலை இல்லை என்று கூறி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். ஜெயக்குமாரின் விளக்கத்தினால் தற்போது அதிமுகவினர் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர் என்றே சொல்லலாம்.